வணக்கம், நான் உங்கள் பரிதி GaneshKannan Thangaraj. சட்டம், வாழ்வியல் மற்றும் ஜோதிடம் தொடர்புடைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பார்க்க போற பதிவு செப்டம்பர் மாதத்தில் உச்சம் பெறக்கூடிய ஆறு லக்னங்கள் என்ன விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத நம்ம கவனிக்க போறோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த மாதம் ஆவணியின் பிற்பகுதியாகவும் புரட்டாசியின் ஆரம்ப பகுதியாகவும் இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது இயங்குகிறது. இதுல நம்ம அனலைஸ் பண்ணோம்னா எது ரொம்ப சிறப்பான ஒரு லக்னங்களா இந்த மாதத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் இட சூரியன் ஆட்சி பெற்றது, பதினோராம் இட புதன் உச்சம் பெற்றிருந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது ரொம்ப சிறப்பான காலகட்டம். ஸோ அவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாகவும் ஆஹ் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய காலமாகவும் இந்த விருச்சிக லக்னத்திற்கு இந்த செப்டம்பர் மாதம் நிகழும். சனி வக்ரம் பெறுவது மற்றும் வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஆஹ் குழந்தைகளுடைய உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணும். மற்றபடி அவர்களை தொழில் சார்ந்த விஷயங்களை அதிக லாபங்கள் ஈட்டக்கூடியதாகவும் பிரச்சனைகளை தீர்வு செய்யக்கூடிய காலகட்டமாகவும் விருச்சிக லக்னத்திற்கு இருக்கு. ஸோ கண்டிப்பா மறக்காம பயன்படுத்திக்கங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய முதலீடுகள் அபரிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் விருச்சிக லக்னத்திற்கு. சரி, ரெண்டாவது லக்னங்கள், ஏன்னா இவ்வளவு லக்னங்கள் இருக்கிறதுல ரெண்டாவது லக்னங்கள் அப்படின்றத வந்து கவனிச்சோம்னா மேச லக்னம் அப்படின்றது ரொம்ப சிறப்பா இருக்கு. ஸோ மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடம் சூரியன் ஆட்சி பெற்றிருந்து ஆறாம் இட புதன் உச்சம் பெறுவது அப்படின்றதும், மூன்றாம் இட குரு அவர்களுக்கு பலமான ஒரு பார்வையின் பலனை ஏற்படுத்தி கொடுப்பதால் கண்டிப்பான முறையில இரண்டாவது சிறப்பான ஒரு லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் அதிக நன்மைகளை பெறக்கூடியது மேச லக்னத்தில் பிறந்தவர்களா இருப்பாங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு செய்திகள், நல்ல செய்திகள் கிடைக்காம ரொம்ப இன்டரப்ஷனாவே இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ரொம்ப சிறப்பான மாதத்தில் ஆஹ் மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்த என்ன லக்னங்கள்ல என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத கவனிச்சோம்னா கடக லக்னம். கடக லக்னத்திற்கு ரெண்டாம் இட சூரியன் அப்படின்றது ஒரு பலமான அமைப்பா இருக்கு. சோ ரெண்டாம் இடம் அப்படின்றதுல சூரியன் ஆட்சி பெற்றிருந்து மூன்றாம் இடம் புதன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலமும், ஆறு ஒன்பது கூடிய குரு பன்னிரெண்டாம் இடம் இருப்பதும், ஏழு எட்டு கூடிய சனி ஒன்பதாம் இடத்தில் வக்ரமா இருக்கிறதும் ஆஹ் ஒரு சிறப்பான ஒரு நன்மை. இரண்டாம் இடம் கேது அப்படின்றது மட்டும்தான் சில இன்டரப்ஷன் இருக்கும். ஸோ பேச்சுகள்ல கொஞ்சம் கவனம் இருக்கணும். மற்றபடி தொழில் ரீதியாகவும் சிறப்பான ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் செப்டம்பர் மாதத்தில் நிகழும். ஸோ புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் ஏற்படுத்தி ஆஹ் தொழில் ரீதியாகவும் சரி உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் பல்வேறு முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, சிறப்பா இருக்கும். நான்காவது பன்னிரண்டு லக்னங்கள்ல நான்காவது லக்னம் சிறப்பான ஒரு தன்மையை பெறக்கூடியது. தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு புதிய தொழிலையும் ஒரு ஒரு அபரிதமான வளர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த செப்டம்பர் ஆவணி மாதம். ஸோ ஆவணி பிற்பகுதிகளில் ரொம்ப செல்வாக்கா இருக்கக்கூடிய நபர்கள் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி தொழில் ரீதியான முயற்சிகள்ல நிறைய மாறுதல்கள் ஏற்பட்டு நிறைய விஷயங்களை புதுப்பிக்கக்கூடிய ஆற்றலும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆஹ் அதே மாதிரி வாகனங்கள் சார்ந்ததும் வாங்கக்கூடியதும், ஆஹ் இடங்கள் சார்ந்ததிலையும் முதலீடுகள் பண்ணக்கூடியதும் ஆஹ் நல்லபடியா அமையக்கூடியது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பயன்படுத்திக்கங்க இந்த செப்டம்பர் மாதத்தை. ஐந்தாவதாக ஜாதகத்தின் அடிப்படையில் ஐந்தாவதாக எந்த லக்னத்திற்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காம் இட சூரியன் ரொம்ப சிறப்பான ஒரு தன்மை. இவ்வளவு நாளா ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாதம் அப்படின்றதுல அது செப்டம்பர் மாதம் அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒரு மாதமா உங்களுக்கு வரப்போகுது. ஸோ புதிய முயற்சிகள், உங்களுடைய இடங்கள்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், உங்க லைஃப்ல பர்சனல் லைஃப்ல இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாகவும், தொழில் ரீதியான ஒரு குழப்பத்துக்குள்ளே இருந்திருப்பீங்க, அது இந்த காலங்கள் செப்டம்பர் மாதத்துல புதிய முடிவுகள் எடுத்து கொடுக்கும். தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வாகனங்கள், வீடு இடமாற்றங்கள் அமையக்கூடிய சூழலையும் உருவாக்கி கொடுக்கும். குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் நிகழக்கூடிய அமைப்பும் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாவதாக ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, ஆறாவது யாருக்கு? ஜாதகத்துல நமக்கு ஐந்து லக்னங்கள்ல சிறப்பான ஒரு நன்மைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆறாவதா எந்த லக்னம் பிறந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வழங்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதகத்தின் அடிப்படையில சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு ஆற்றலையும் பேரும் புகழையும் அள்ளி வழங்கக்கூடிய காலகட்டம் இந்த பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. ஏன் காரணம்? லக்னாதிபதி ஆட்சி, இரண்டாம் அதிபதி உச்சம், மூன்றாம் அதிபதி லக்னத்தில் பதினோராம் ஐந்து பத எட்டு கூடிய குரு பதினோராம் இடம். ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் பொற்காலம் சொல்லக்கூடியது. செப்டம்பர் மாதத்தில் அதிக செல்வாக்கும் அதிக பிரப பிரபலமாகக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமான பிரபலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ நீங்க இந்த உங்களுடைய அதிர்ஷ்டமான லக்னங்கள் எது அப்படின்றது உங்க சுய ஜாதகத்தில் பாருங்க.
உங்களுடைய லக்னங்கள் விருச்சிகமாகவோ தனுசாகவோ மேசமாகவோ ரிஷபமாகவோ கடகமாகவோ அல்லது சிம்மமாகவோ இருந்தால் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை உங்களுடைய ஜாதகத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, மற்ற லக்னங்கள் என்ன சார் செய்யும்? கண்டிப்பா நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்க நண்பர்கள் மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசா இருந்தா ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பயன்படட்டும். ஸோ உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைகளுக்கு நண்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பான முறையில டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.